ஹலோ வீவர்ஸ், நாளை ஐம்பது வருடத்திற்கு பிறகு ஆபத்தான கொடூர வினோதமான அமாவாசையானது நாளைய தினத்துல வர உள்ளது. இந்த ஒரு ஆபத்தான அமாவாசையில இருந்து தப்பிப்பதற்கு நாளைய நாள் இரவு சரியாக எட்டு மணி அளவுல இந்த திசையை பார்த்தவாறு ஒரே ஒரு தீபத்தை இப்படி மட்டும் ஏற்றி வைத்து விட்டால் போதுங்க. உங்களுக்கு ஏற்படக்கூடிய சில ஆபத்துக்கள்ல இருந்து நீங்க ஓரளவுக்கு தப்பித்துக் கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, ஒரு குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில மிகப்பெரிய மாற்றத்தை இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு ஏற்பட போகிறது அப்படின்னு சொல்லலாங்க. அதாவது ஒரே ராசியில சூரியனும் சந்திரனும் இணையக்கூடிய இந்த ஒரு நாள்ல அமாவாசையானது உருவாக போகிறது. இந்த ஒரு அசுர அமாவாசையின் மூலமாக பல முக்கியமான கிரகங்களுடைய மாற்றங்களானது ஏற்பட போகிறது. இந்த ஒரு மாற்றத்தின் மூலமாகத்தான் இந்த குறிப்பிட்ட மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில சில தாக்கத்தை கொடுக்க போகுதுங்க. இது அவங்களுக்கு நல்லதை செய்ய போகிறதா இல்லை என்றால் ஏதாவது பிரச்சனைகளை கொடுக்க போகுதா அப்படிங்கிறத பார்க்கலாங்க. அந்த மூணு ராசிக்காரர்கள்ல நீங்க இருக்கிறீர்களா அப்படிங்கிற விஷயத்தையும் நம்ம டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அது மட்டும் கிடையாதுங்க, நாளைய தினத்துல வரக்கூடிய அமாவாசைய ஏன் ஆபத்தான அமாவாசை அப்படின்னு சொல்றேன். மேலும் இந்த ஆபத்துல இருந்து தப்பிப்பதற்கு எப்படி நம்ம தீபத்தை ஏற்றி வைக்கணும், எந்த எண்ணெயில ஏற்றி வைத்தா உகந்ததாக இருக்கும் அப்படிங்கிற எல்லா விஷயத்தையும் டீட்டெயிலா தெரிந்து கொள்ளலாம். அதுக்கு முன்னாடி இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். ஆறு ஆறு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு வியாழக்கிழமையான அன்றைய தினத்துல அமாவாசையானது வரப்போகிறது. பொதுவாகவே அமாவாசை நாள் அப்படின்னா அது ஒரு கெட்ட நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. காரணம் என்னன்னா, பேய் பிசாசுக்கள் எதிர்மறை சக்திகளுக்கு உகந்த நாளாக இருப்பது தான் இந்த ஒரு அமாவாசை நாள். எனவே தான் அதிகமான கெட்டதானது இந்த நாட்கள்ல நடக்க போவதன் காரணமாகவோ என்னவோ இந்த நாட்கள்ல அதிகமாக இறை வழிபாடை நம்ம செய்து கொண்டு இருக்கின்றோம். பொதுவாகவே நமக்கு பிரச்சனைகள் வருது அப்படின்னா நம்ம அந்த கடவுள்கிட்ட தானே வழிபாடு செய்வோம். அந்த வகையில தான் பார்த்தீங்கன்னா இது போன்ற அமாவாசை நாட்கள்ல பல பிரச்சனைகளானது ஏற்படக்கூடாது அப்படிங்கிற காரணத்தால தான் இந்த நாட்கள்ல அதிகமாக இறை வழிபாடும் குலதெய்வ வழிபாடையும் நாம செய்து கொண்டு இருக்கிறோம். மேலும் வேத ஜோதிடத்தின்படி பார்க்கும்போது கிரகங்களுடைய நிலைகளானது அவ்வப்போது மாற்றங்கள் ஏற்படுவதால அதனுடைய நிலைகளுக்கு ஏற்ப மனிதனுடைய வாழ்க்கையிலையும் அவ்வப்போது மாற்றங்களானது ஏற்பட்டு கொண்டு இருக்கிறது. அது சிலருக்கு நல்லதாகவும் ஒரு சிலருக்கு கெட்டதாகவும் பார்த்தீங்கன்னா இருந்து கொண்டு இருக்கின்றது. அந்த வகையில தான் இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு பார்த்தீங்கன்னா கடகராசி, துலாம் ராசி மற்றும் தனுசு ராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுதுங்க. அதே சமயம் பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி, விருச்சக ராசி, கும்பராசி நேயர்களுக்கு கெட்டதானது நடக்க போகுதுங்க. ஸோ எந்தெந்த வகையில் உங்களுக்கு நல்லது நடக்க போகுது, எந்தெந்த வகையில் கெட்டது நடக்க போகுது அப்படிங்கிறத நம்ம தெரிந்து கொள்வதோடு கெட்டது நடக்கக்கூடிய அந்த மூணு ராசிக்காரர்கள் கட்டாயமாக பார்த்தீங்கன்னா உங்களுடைய வீடுகளில் அமாவாசையுடைய இரவு நேரத்தில் இந்த ஒரு தீபத்தை உங்களுடைய முன்னோர்களுக்காக ஏற்றி வைத்து விடுங்க. உங்களுக்கு நிச்சயமாக ஏற்படக்கூடிய பாதிப்புகள் அனைத்துமே பார்த்தீங்கன்னா ஓரளவுக்கு குறைய ஆரம்பிக்குங்க. பொதுவாகவே பார்த்தீங்கன்னா அமாவாசை நாட்கள் அப்படின்னா இறந்து போன முன்னோர்களை வழிபாடு செய்வதற்கு உரிய நாள் அப்படின்னு சொல்லுவாங்க. இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வருவாங்க. ஸோ அப்படி வரக்கூடிய அவங்களுக்காக அவங்களுடைய பசியையும் தாகத்தையும் போக்கக்கூடிய வகையில் அவங்களுக்கு நம்ம படையல் போடுவது, அவங்கள நினைத்து தீபத்தை ஏற்றி வைப்பது, அவங்களுக்காக நம்ம வழிபாடு செய்து கொள்வது போன்ற சில விஷயங்களை நம்ம செய்துட்டு வருவோங்க. அதே போல அன்றைய தினத்துல காகத்தின் ரூபத்துல நம்முடைய முன்னோர்கள் வருவதாக சொல்லி காகத்திற்கு நம்ம பார்த்தீங்கன்னா படையல் போட்ட உணவை ஃபர்ஸ்ட் காகத்துக்கு வச்சதுக்கு அப்புறமேட்டு நாமளும் சாப்பிடக்கூடிய வழக்கமானது இருந்து கொண்டு இருக்கின்றது. இதோடு சேர்த்து பார்த்தீங்கன்னா அன்றைய நாள் இரவு ஒரு தீபத்தை ஏற்றி வைக்கணும். ஏன்னா யமலோகத்துல இருந்து பூலோகத்திற்கு நம்மளை பார்ப்பதற்காக நம்முடைய இறந்து போன முன்னோர்கள் நம்முடைய வீடு தேடி வந்தாங்க இல்லையா? அப்படி வந்த அந்த முன்னோர்களை மீண்டும் பார்த்தீங்கன்னா நம்ம வந்து யமலோகத்திற்கு அனுப்பணும் இல்லையா? ஸோ அப்படி அவங்க போகும்போது அவங்க செல்லக்கூடிய வழியில நம்ம வெளிச்சத்தை ஏற்படுத்தி வைக்கக்கூடிய வகையில தான் நம்முடைய வீட்டில் ஒரு தீபத்தை நம்ம ஏற்றி வைக்க போகிறோம். இப்படி நம்முடைய வீட்டுக்கு வெளியே வெளிச்சத்தை கொடுத்து அவங்களுக்கு நம்ம வெளிச்சத்தை கொடுக்கும்போது அவங்க நம்முடைய வாழ்க்கையில பார்த்தீங்கன்னா வெளிச்சத்தை கொடுப்பாங்க அப்படின்னு சொல்லுவாங்க. அவங்களுடைய மனமானது குளிர்ந்து நம்மளை ஆசீர்வாதம் செய்வார்கள். இதன் மூலமாக நமக்கு ஏற்பட்டு இருக்கக்கூடிய அனைத்து விதமான பித்ரு தோஷமும் நீங்க ஆரம்பிக்கும் அப்படின்னு சொல்லுவாங்க. ஸோ அந்த வகையில தான் இரவு சரியாக எட்டு மணி அளவுல பார்த்தீங்கன்னா உங்க வீட்டு நிலவாசப்படியில பார்த்தீங்கன்னா ஒரு தீபத்தை ஏற்றி வைத்திடுங்க. இல்லைன்னா உங்க வீட்டுக்கு மொட்டை மாடியில உயரமான இடத்துல பார்த்தீங்கன்னா இந்த தீபத்தை நீங்க ஏற்றி வைக்கலாங்க. ஒரு சின்னதாக அகல் விளக்கு எடுத்துக்கோங்க. அதுல நீங்க நல்லெண்ணெய் ஊற்றி பஞ்சுத்திரியை போட்டு தீபத்தை ஏற்றி வைங்க. இல்லைன்னா வந்து எள்ளெண்ணெய் வந்து கடையில் கேட்டு பாருங்க. எள்ளெண்ணெய் கிடைச்சா அதில் தீபத்தை ஏற்றுவது இன்னுமே பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்பானதுங்க. ஸோ இப்படி நீங்கள் தீபத்தை ஏற்றி வைத்து விட்டால் போதுங்க. அந்த தீபமானது கிட்டத்தட்ட ஒரு அரை மணி நேரமாவது அணையாமல் எரிந்து கொண்டே இருக்கட்டுங்க. அதுதான் பார்த்தீங்கன்னா ரொம்பவே சிறப்புங்க. இப்போது நீங்கள் முன்னோர்களுக்காக ஏற்றி வைத்த இந்த தீபத்தை மீண்டும் பார்த்தீங்கன்னா எந்த வித பூஜைக்கும் பயன்படுத்தக்கூடாதுங்க. மீண்டும் முன்னோர்களுடைய வழிபாட்டுக்கு மட்டுமே இந்த விளக்கை நீங்கள் பயன்படுத்தணும். நல்லா ஞாபகம் வச்சுக்கோங்க. இதன் மூலமாக பார்த்தீங்கன்னா சக்தி முதல் ஏற்பட்டுவிடும். ஏன்னா இறந்து போன முன்னோர்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும், கடவுள்களுக்குன்னு ஒரு சக்தி இருக்கும். ஸோ அப்படிப்பட்ட கடவுளை நம்ம வழிபாடு செய்யும் போது முன்னோர்களை வழிபாடு செய்த இந்த விளக்கை நம்ம பயன்படுத்தக்கூடாதுங்க. இந்த ஒரு விஷயத்தை தெளிவாக புரிஞ்சுக்கோங்க. மேலும் பார்த்தீங்கன்னா இந்த ஒரு அமாவாசையை தொடர்ந்து பார்த்தீங்கன்னா ஒரு மூணு ராசிக்காரர்களுடைய வாழ்க்கையில நல்லதானது நடக்க போகுதுங்க. கடகராசி நேயர்களே, கடகராசி அன்பர்களுக்கு இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுக்கு அற்புதமாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாங்க. பணிபுரிபவர்கள் அலுவலகத்துல பதவி உயர்வை பெறக்கூடிய வாய்ப்பானது கிடைக்குங்க. மேலும் வருமானமும் அதிகரிக்கலாம். வியாபாரிகள் எதிர்பார்த்த அளவுல லாபத்தை பெற்றுக்கொள்வீர்கள். சிலருக்கு புதிய வருமான ஆதாரங்களை பெற வாய்ப்புகள் உள்ளது. வாழ்க்கை துணையுடனான பிணைப்பு அதிகரிக்கும். இந்த வாரத்துடைய இறுதியில நிதி நிலையில முன்னேற்றம் ஏற்படும். சிலருக்கு எதிர்பாராத அளவுல நிதி நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்புகளும் உள்ளதுங்க. ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் நன்றாக இருக்கும். இந்த வாரத்துல நீங்க மிகவும் சுறுசுறுப்பாக செயல்படுவீர்கள். துலாம் ராசி நேயர்களே, ரொம்ப நாட்களாகவே பிரச்சனைகளை சந்தித்து கொண்டு இருந்த துலாம் ராசி அன்பர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு வேலை தொடர்பான முயற்சிகள்ல நல்ல வெற்றி வாய்ப்புகளானது கிடைக்க போகிறது. தன்னம்பிக்கை அதிகரிக்கும். அரசு வேலைக்கு தயாராகி கொண்டு இருப்பவர்கள் இந்த வாரத்துல நல்ல செய்தியை பெற்றுக்கொள்ளலாம். வியாபாரிகளுக்கு அற்புதமாக இருக்கும். இந்த அமாவாசைக்கு பிறகு நீங்க எடுக்கக்கூடிய முடிவுகள் நல்ல பலனை கொடுக்கும். குடும்ப வாழ்க்கை இனிமையானதாக இருக்கும். நிதி நிலை நன்றாக இருக்கும். ஆடம்பர செலவுகள் அதிகம் செய்வீர்கள். ஆரோக்கியம் நன்றாக இருக்கும். மொத்தத்துல இந்த அமாவாசைக்கு பிறகு மகிழ்ச்சியான ஒரு சில நல்ல விஷயங்களை பார்த்தீங்கன்னா துலாம் ராசி நேயர்கள் அனுபவிப்பீர்கள். தனுசு ராசி நேயர்களே, தனுசு ராசிக்காரர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு அதிர்ஷ்டமானதாக இருக்க போகிறது. இந்த வாரத்துல உங்களுடைய உறவுகளுக்கு அதிக முக்கியத்துவம் கொடுப்பீர்கள். வாழ்க்கை துணையுடைய முழு ஆதரவும் கிடைக்கும். திருமணமாகாதவர்கள் தங்களுடைய துணையை சந்திக்கலாம். பணிபுரிபவர்களுக்கு கடின உழைப்புக்கான பலன் கிடைக்குங்க. நிச்சயமாக வெளியூர் பயணங்கள் மேற்கொள்ளக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு. தொழிலதிபர்களுக்கு முன்னேற்றத்திற்கான புதிய வாய்ப்புகள் கிடைக்கும். கூட்டு தொழில் செய்யக்கூடியவர்களுக்கு இந்த ஒரு அமாவாசைக்கு பிறகு சிறப்பான பலன்களை பெற்றுக்கொள்வீர்கள். ஆரோக்கியம் சிறப்பாக இருக்குங்க. மேலும் ஒரு சில ராசிக்காரர்களுக்கு கெட்டதானது நடக்க போகுதுங்க இந்த அமாவாசைக்கு பிறகு. மேலும் அதிர்ஷ்டத்தை பெறக்கூடிய ராசிக்காரர்கள்ல நீங்க இருந்தீர்கள் அப்படின்னா உங்களுடைய ராசி நட்சத்திரம் என்ன அப்படிங்கிறத கமெண்ட்ல ஷேர் பண்ணுங்க. மேலும் துரதிர்ஷ்டத்தை சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு பார்த்தீங்கன்னா சிம்ம ராசி அன்பர்கள். அதாவது சிம்ம ராசிக்காரர்களே, இந்த அமாவாசைக்கு பிறகு உங்களுடைய வாழ்க்கையில சில குழப்பங்கள் இருக்கலாம். உங்களுக்கு கொடுக்கப்படுகின்ற பொறுப்புகள்ல அலட்சியமாக இருக்க வேண்டாங்க. தனிப்பட்ட வாழ்க்கையாக இருந்தாலும் சரி, தொழில் சார்ந்த வாழ்க்கையாக இருந்தாலும் சரிங்க, கவனமாக இருக்கணுங்க. வீட்டில் வயதானவர்கள் இருந்தால் அவர்களுடைய ஆரோக்கியம் மோசமடையக்கூடும். இனி வருகின்ற நாட்கள் பட்ஜெட்டிற்கு ஏற்பட செலவு செய்தால் பிரச்சனை ஏதும் இருக்காதுங்க. இல்லாவிட்டால் பண பிரச்சனையை சந்திக்க நேரிடலாம். மேலும் யாருடனும் வாக்குவாதத்துல ஈடுபட வேண்டாங்க. இல்லாவிட்டால் பெரிய சிக்கல்கள்ல சிக்க வாய்ப்புகள் இருக்கு. விருச்சிக ராசி நேயர்களே, விருச்சிக ராசி நேயர்களுக்கு இனி வரப்போகின்ற நாட்கள் உங்களுக்கு சவால்கள் நிறைந்ததாக இருக்கும். எவ்வளவுதான் கடினமாக சூழ்நிலைகளிலும் பொறுமையாக இருக்க வேண்டுங்க. அலுவலகத்துல வேலை செய்யும் போது உங்களுடைய முழு கவனமும் வேலையில இருக்க வேண்டும். தேவையற்ற விஷயங்கள்ல நேரத்தை வீணடிப்பதை தவிர்த்துக்கோங்க. வணிகர்கள் சட்டவிரோதமான வேலைகளை செய்ய வேண்டாம். வணிகர்கள் சற்று கவனமாக இருக்க வேண்டும். காதல் வாழ்க்கையில பதற்றமானது அதிகரிக்கும். மேலும் கோபத்தையும் அவசரத்தையும் தவிர்த்தால் நல்லது. ஆரோக்கியமானது பலவீனமடையும் என்பதால ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாம். கும்பராசி நேயர்களே, கும்பராசி அன்பர்களுக்கு இனி வரப்போகின்ற இந்த அமாவாசைக்கு பிறகு பணியிடத்துல எதிரிகள் அதிகரிப்பதோடு உங்களுடைய இமேஜை கெடுக்க சுறுசுறுப்பாகவும் செயல்படுவார்கள்.
வணிகர்கள் பண விஷயங்கள்ல அலட்சியமாக இருக்க வேண்டாம் அப்படின்னே சொல்லலாங்க. இல்லாவிட்டால் பெரிய நஷ்டத்தை சந்திக்க நேரிடலாம். தனிப்பட்ட வாழ்க்கையில சூழ்நிலைகள் சாதகமற்றதாக இருக்கலாம். குடும்ப உறுப்பினர்களுக்கு இடையே சண்டை வரலாம். மேலும் எந்த ஒரு விஷயத்தையும் புத்திசாலித்தனமாக தீர்க்க முயற்சிக்க வேண்டும். இல்லை என்றால் நிலைமையானது தீவிரமாகிவிடும். ஆரோக்கியத்தை பொறுத்த வரைக்கும் சற்று மோசமாகத்தான் இருக்கும் என்பதால ஆரோக்கிய விஷயத்துல அஜாக்கிரதை காட்ட வேண்டாங்க. எனவே அமாவாசைக்கு பிறகு சிம்ம ராசி, விருச்சிக ராசி, கும்பராசி இந்த மூன்று ராசிக்காரர்களுமே ரொம்பவே கவனத்தோடு இருந்துட்டு வர வேண்டுங்க. மேலும் இந்த தகவலை பற்றிய உங்களுடைய கருத்தை கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. இந்த தகவல் உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. இது போன்ற சுவாரஸ்யமான தகவலை தெரிந்து கொள்ள சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. Thank you.